விவசாயம் செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. நம்ம கீரை போடுறதுக்கோசரம் நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத இந்த வீடியோவை எடுத்துருக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணியிருக்கோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி பாசனம் எப்படி பண்ணுறோங்கிறது தான் முக்கியங்க. பாத்தியில் பண்ணுறோமா இல்லை ரெயினோஸ் இதுமாதிரி பண்ணுறோமாங்கிறது. நம்ம வந்து ரெயினோஸ் ரெடி பண்ணியிருக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு பைப்பு. அதனால் வந்து நம்ம ட்ரில் போட்டு போடுறோங்க. இதே ரெண்டு இன்ச்சாக இருந்தால் நம்ம கப்ளிங் டைப்பில் அப்படியே அட்டாச்மெண்ட்டாக வாங்கி போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ட்ரில் போட்டுட்டு வாஷர் போட்டுட்டு அட்டாச் பண்ணிக்கிட்டு நம்ம கேட் வாலை ப்ரெஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கிறோங்க. கேட் வால் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு கேட் வால் மூணு கேட் வால் நம்ம எது வரைக்கும் போடுறோமோ அது வரைக்கும் ட்ரில் போட்டு போட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்க, ஒரு மூணு கேட் வால் இப்போ இப்போதைக்கு போட்டிருக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு லைனாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கீரை போடுறதுனால ஒரு மூணு கேட் வால் போட்டிருக்குங்க. பரவாயில்ல, தண்ணி நல்லா ஹோல்ட் பண்ணுதுங்க. நம்ம லீக்லாம் ஆகல. மூணு கேட் வால் போட்டாச்சுங்க. மூணு கேட் வால் போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு காட்டை ரெடி பண்ணணுங்க. நிரவி ரெடி பண்ணோம். பார்த்தீங்கன்னா இதுவே தெரியும். நம்ம கொஞ்சம் அது ஹைட்டு வந்து கீழே குறைச்சிருக்கோங்க, மட்டமாக குறைச்சிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம ரெயினோஸ் கேட் வால் வந்து மேலே இருந்துச்சுங்கன்னா ப்ரெஷருக்கு வந்து ஓஸு ப்ரெஷருக்கு வந்து கீழே அழுத்துங்க. அப்போ வந்து உடஞ்சிரும், இல்லைனா லீக் ஆயிருங்க. அதனால் ஒரே மட்டமாக போட்டுக்கணுங்க. நம்ம காட்டை நிரவி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க ஃபுல்லாக. ஏன்னா கீரை போடும்போது நிரவி தான் போடணுங்க. அப்போ தான் வந்து கீரையோட முளைப்பு திறன் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா ரெடி பண்ணிக்கிறோங்க. ஃபுல்லாக நிரவி வந்து ஒரு ரெண்டு பட்டம் ரெண்டு லைன் போடுறக்கோசரம் ரெடி பண்ணியிருக்குங்க. அந்த ரெண்டு லைனுக்கான ரெயின் ஹோஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. ஃபஸ்ட்டு ரெயின் ஹோஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோங்க. ஃபஸ்ட்டு ரெயின் ஹோஸை வந்து நல்லா அதே ஃப்ரீயாக வந்து உள்ளே செருவி விட்டுங்க. அந்த மேலே இருக்கிற அந்த கேப்பாட்டு இருக்கிறத இழுத்து விட்டு ஃபுல்லாக டைட் வச்சிடலாம் போதுங்க. அதே மாதிரி இழுத்து விட்டு கட்டு இருந்துச்சுன்னா நடுவில் ஜாயின் போட்டுக்கிறோங்க. ரெண்டு இதுக்கு ஜாயின் போட்டு தலை வரைக்கும் இழுத்து விட்ருவோங்க. தலை வரைக்கும் இழுத்து விட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைசியில் எண்டு வந்து மடித்து போடுறதுக்கு ரெடி பண்ணுங்க. அதாவது வந்து அந்த ரெயினோஸ்லேயே கிடைக்குங்க. எண்டு ம மடித்து போடுறதுன்னு தனியாக இருக்குங்க. நம்ம தனியாக மடித்து போட்டுக்கலாங்க. அடுத்து கீரை போட்டுடலாங்க. மண்ணை எடுத்துக்கிறோம். மண்ணை எடுத்துகிட்டு இலவ கீரை விதை தேவையோ அதை வந்து நல்லா உள்ளே வந்து நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. ஏன்னா ச புளிச்சக்கீரை விதையாக இருந்தால் நம்ம அப்படியே விதைக்கலாங்க. சிறுகீரை விதை நம்ம வந்து சின்னது வந்தனால, சிறுகீரை சின்ன விதையாக இருக்கிறதுனால நம்ம மணல்லையோ மண்லேயோ இல்லை குப்பையிலையோ கலந்து தாங்க விதைக்கணும். ஏன்னா அப்படி விதைச்சோம்னா தாங்க வந்து கீரை வந்து ஒரே மாதிரி விழுங்க. இல்லைன்னா ஒரு பக்கமும் விழுந்துருங்க. புளிச்சக்கீரை விதையாக இருந்தால் நம்ம அப்படியே கையில் எடுத்து விதைக்கலாங்க. ஃபுல்லாக வெ விதைச்சி விட்டு நம்ம வந்து இந்த மண்ணை வந்து கிளறி விட்டுறணுங்க. அதாவது நம்ம கையில் கிளறலாம். இல்லைன்னா நிறைய பேர் பாலை வச்சுருப்பாங்க, தென்னை பாலையில் கிளறி விடுவாங்க. நிறைய பேர் கம்பி வச்சுருப்பாங்க, நம்ம கம்பியை வச்சு கிளறி விட்டுருதுங்க. இந்த எண்டு மடித்து போடுறது வந்து எண்டு கப்ளிங் போடலாங்க. இல்லைன்னா இதுமாதிரி கட் பண்ணி விட்டு போடுங்க. கட் பண்ணி விட்டு போடும்போது அதே ரிசல்ட்டு தான் இருக்கும். நம்மளுக்கு செலவு கம்மி. நம்ம தண்ணி எடுத்து விட்டு பார்த்துறாங்க. ஏன்னா நம்ம ப்ரெஷர் அளவு வருது அப்படிங்கிறத தண்ணி எடுத்து விட்டு உடனே பார்த்துடலாங்க.
தண்ணி எடுத்து விடும்போது ப்ரெஷர் கம்மியாக தான் வச்சுருக்கோங்க. ஏன்னா நம்ம ட்ரில் போட்டு போட்டிருக்கறனால ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா இங்கே கரெக்டாக ஏறுமேனுக்கோசரம் கரெக்டாக வச்சுருக்குங்க. அப்புறம் அடைச்சி விட்டு ஃபுல்லாக அடைச்சி விட்டு பார்த்தா தெரிஞ்சிருங்க. தண்ணியோடைய அளவு வந்து ஒரே சீராக பாயுதா அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்சிருங்க. ப்ரெஷரை வந்து நம்ம கேட்டு வெளில அடைச்சி விட்டோம்னா தெரியுங்க. வேறு எதுக்கு போயிட்டுருக்கிறத வந்து கொஞ்சம் லைட்டாக அடைச்சி விட்டோம்னா தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடைச்சதுக்கப்புறம் நல்ல ப்ரெஷராக வருதுங்க. இதுதாங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கீரை போடுறதுக்கு ஒரு காட்டை ரெடி பண்ணுற வீடியோங்க. இதே பாத்தியில் போடும்போது இது வேறு மாதிரி வருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல என்ன பண்ணியிருக்கோங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.